வணக்கம் நண்பர்களே. ஆகஸ்ட் மாதம் பதினெட்டாம் தேதி திங்கட்கிழமை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து Kooththadiveddai அன்பர்கள் நண்பர்களுக்கு பணிவான வணக்கங்கள். இன்றைக்கு தமிழரசு கட்சியினுடைய கர்த்தால், அந்த கர்த்தால் அப்படியே அடிபட்டு போச்சு, ஃபெயிலியராக போயிட்டுது. இது நேற்று முந்தின நாள் இல்லைன்னு சொல்லி கொண்டதுதான், நாங்களும் சொல்லி கொண்டதுதான். வேறு யாக்களும் நடைமுறையில் பார்க்கல இந்த கர்த்தால் சரியாக நடக்காது என்ற மாதிரி இருந்தது. முதல் கோணல் முற்றும் கோணல் என்று சொல்லி ஆரம்பத்திலே பதினஞ்சாம் தேதி கர்த்தால் என்று சொல்லி அது நடைமுறைப்படுத்த முடியாது, தன்னிச்சையாக எடுத்த முடிவு, சுமந்திரனால தன்னிச்சையாக எடுக்கப்பட்ட முடிவு என்று சொல்லி ஒரு முருகல் நிலை இருந்தது. மக்கள் மத்தியில முருகல் நிலை இருந்தது. தமிழரசு கட்சிக்குள்ளேயும் ஒரு ஒற்றுமை இல்லை. முற்று முழுதாக ஸ்ரீதரனுக்கு தான் கூடுதலாக தமிழரசு கட்சியில செல்வாக்கு, மக்கள் மத்தியில செல்வாக்கு இருக்குது. கட்சியை வச்சு கொண்டிருக்கிறார் சுமந்திரன். அப்போ மக்களோ கட்சியோ ஒன்று ஒன்று இருக்குது. மக்கள் இருந்தால் தானே கட்சி. அப்போ இது இது ஒரு ஒரு இணக்கத்துக்கு வரையில தன்னிச்சையாக எடுத்த முடிவு என்று சொல்லி யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர்களும் அந்த கருத்தால புறக்கணிச்சிடணும். இன்றைக்கு வவுனியால போய் நிற்கிறார் சுமந்திரன். வவுனியாலன்னா வர்த்தகர் சங்கத்தோடைய முருகல் நிலை. வர்த்தகர் சங்கம் சொல்லி போட்டது இந்த கர்த்தால நடத்த முடியாது, தாங்கள் ஒத்துக்கொள்ள மாட்டோம்னு சொல்லி. இந்த ஒத்துக்கொள்ள மாட்டோம்னு சொல்றது வந்து தமிழரசு கட்சிக்கு எதிராக அல்ல. யார் இந்த கர்த்தாலை அறிவிக்கணும், இந்த கர்த்தாலை யார் அறிவிக்கணும், என்ன காரணத்துக்கு அறிவிக்கணும் என்று சொல்லி ஒன்று இருக்குது. மக்களுக்கு பிடிக்கக்கூடியதாகவும் மக்களுடைய ஒரு வாழ்க்கையோட சம்பந்தப்பட்டதாக இந்த கர்த்தால் இருக்குமாக இருந்தால் மக்கள் எல்லாரும் ஒரு மனதோட உள்மனதோட அந்த கர்த்தால பங்கு பெற்றுவதற்கு தான் விரும்புவேன். இது ஒரு தனி மனிதருடைய ஒரு சுய லாபத்துக்காக செய்யப்படுது என்று சொல்லி எல்லாருக்கும் புரிஞ்சு போச்சுது. அதால இந்த கர்த்தால் இன்றைக்கு ஒரு கர்த்தால் ஒரு ஒரு நகைப்புக்குரியதாக போயிட்டுதுன்னு தான் சொல்லணும். யாழ்ப்பாணத்தில் அத்தனை கடையும் திறந்திருக்குது, அத்தனை கடையும் வியாபாரம் நடந்து கொண்டிருக்குது. ஒன்பது மணிக்கு, இன்னும் பத்து பதினோரு மணிக்கு இன்னும் கூடும். யாழ் மாநகர சபை தமிழரசு கட்சியினுடைய கட்டுப்பாட்டுகளில் தான் மா மாநகர சபை முதல்வர் இருக்கிறார். அப்போ யாழ் மாநகர சபையையே கட்டுப்படுத்த முடியவில்லை. இந்த கர்த்தாலுக்கு ஒருங்கிணைத்து ஒன்றாக இந்த கர்த்தால இணைஞ்சு கொள்றதுக்கு முடியல, அந்த வர்த்தகர்களை இணைத்து கொள்ள முடியல, ஆட்டோக்காரரை அதோட சேர்த்து கொள்ள முடியல, பொதுமக்களை வெளியில வராமலுக்கு வீட்டில் அடக்கி வச்சிருக்க முடியல என்று சொல்லிக்க இல்லை முடியல முடியல என்று சொல்லிக்க ஏதோ ஒரு காரணம் இருக்குது. மக்களுக்கு பிடிக்காத விஷயம் ஒன்று நடந்து கொண்டு இருக்கிறதுன்றதை தானே பார்க்கக்கூடியதா இருக்குது. நாங்களும் கூத்தாடி வெட்டையில நானும் ரெண்டு மூன்று நாளா இந்த செய்தியை சொல்லி கொண்டிருக்கிறேன். அந்த செய்தியில எனக்கும் பார்க்க என்ன சொன்னால், ஒரு மக்களோட இணைஞ்சு ஒரு கர்த்தாலை அறிவிச்சு இந்த கர்த்தாலுக்கு முக்கியமாக ஒரு காரணம் இருக்குமாக இருந்தால் அந்த கர்த்தால மக்கள் எல்லாரும் ஒன்று நெஞ்சு அந்த கர்த்தால் நடத்துறது நல்லதுதான். ஒரு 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 செய்தியை சொல்றது அரசாங்கத்துக்கு சொல்றதா இருக்கும், மக்கள் மத்தியில காட்டுறதாக இருக்கும். இது ஒன்றுமே இல்லை. ஒரு அரசியல் கட்சிகள் இருக்குது, ரெண்டு மூன்று அரசியல் கட்சிகள். அது குறைஞ்ச மக்கள் தொகை கொண்டதாக இருக்கலாம், கூடுதலாக இருக்கிறதா இருக்கலாம். என்னவா இருந்தாலும் அடுத்த கட்சிகளோடையும் கலந்து ஆலோசிக்கணும், கட்சியில உள்ளவர்களோடையும் கலந்து ஆலோசிக்கணும். முக்கியமான ஒரு ஆளா இருக்கிறது சிவஞானம் ஸ்ரீதரன், தமிழரசு கட்சியில ஒரு முக்கிய ஆளா இருக்கிறார். அவரை கழிச்சு போட்டு தமிழரசு கட்சியை பார்க்க முடியாது இன்றைய நிலையில. இன்றைக்கு தமிழரசு கட்சிக்கு கிளிநொச்சியிலையும் யாழ்ப்பாணத்திலையும் ஓரளவுக்கு வாக்கு கிடைக்கிறோம்னு சொன்னால் அது ஸ்ரீதரனுடைய செல்வாக்கு. ஸ்ரீதரன் தனியொரு சிறந்த மனிதர் என்று சொல்லி நாம் பெற இல்லை, அவருடைய நடவடிக்கையும் அவர் நடந்து கொண்ட முறையிலே மக்களுக்கு அவர் மீது செல்வாக்கு இருக்குது. அந்த செல்வாக்கை வச்சு கொண்டுதான் யாழ்ப்பாணத்தில் எவ்வளவு வாக்குகளும் கிளிநொச்சியில் எவ்வளவு வாக்குகளும் கிடைக்கக்கூடிய இருந்தது. இன்றைய பாருங்க, வவுனியாவில எல்லாம் வலு குறைவு, அடிபட்டு போச்சு தமிழரசு கட்சி. ஏனென்று சொன்னால் இந்த நான் தலைமையும் அங்க இருக்கிற ஆக்களை பொறுத்து தான் மக்கள் வாக்களிப்பார்கள். இன்றைக்கு முகத்துல கரி பூசின மாதிரி வந்துட்டுது. இதுக்கு வேறு ஏதாவது காரணம் சொல்ல வேணும். இது வந்து சதி, உள்ளுக்கு சதி, திட்டமிட்ட சதி செய்தது. இப்ப பல்கலைக்கழக மாணவர்களை இராணுவம் மிரட்டிட்டது, அல்லது இராணுவத்தினரும் என்பிபி கட்சிக்காரரும் சேர்ந்துதான் யாழ்ப்பாணத்தில் உள்ள வர்த்தகர்களை தூண்டிவிட்டு கடைகளை திறக்க பண்ணினவை. இப்படி ஒரு காரணங்கள் சொல்லப்படும். சாதாரணமாக பார்க்கவே விளங்கும் ஓரளவுக்கு. ஒரு மனிதனுக்கு காய்ச்சல் அடிக்குது என்று சொன்னால் தலையில தொட்டு பார்க்கறது ஒன்று இருக்குது, உடல்நிலையில அவரவருக்கு விளங்கும். இது இந்த காய்ச்சல் வந்தது, நான் நேற்று மழைக்கு நனைஞ்சனோ பனிக்குள்ள போனனோ, இப்படி ஒரு காரணங்கள் இருக்கும். இதால தான் எனக்கு காய்ச்சல் வந்தது என்று சொல்லி விளங்கும். அதே போல இந்த கர்த்தால் அடிபட்டு போனதுக்கும் என்ன ஒரு காரணம் இருக்கின்றது மக்களுக்கும் விளங்கும், அந்த கர்த்தால நடத்தினவர்களுக்கும் விளங்காமலுக்கு இருக்காது. இது சுமந்திரனுக்கு ஒரு அடுத்த தோல்வி. வரிசையாக அவருக்கு தோல்வியெல்லாம் எல்லா இடங்கள்லையும் அவருக்கு தோல்வி. அவர் வந்து சம்பந்தன் இருந்தவர், ஒரு காலத்துல தலைவராக இருந்தவர். சம்பந்தனுக்கு மக்கள் மத்தியில செல்வாக்கு இல்லை. இந்த தமிழரசு கட்சி என்ற கட்சி என்ற பேரை வச்சு கொண்டு சம்பந்தனதுல அந்த அந்த கட்சியிலிருந்து வெளியேறாமலுக்கு தலைவராக இருந்து கொண்டிருந்தவர். மக்கள் ஒரு நாளும் அவரை ரசிக்கவும் இல்லை, அவரது தலைமைத்துவத்தை விரும்பவும் இல்லை. இருந்தும் என்ன செய்யறது, தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்று சொல்லி ஒன்றை உருவாக்கி தேசிய தலைவர் உருவாக்கி விட்டவர், அது என்ற தலைமையா இருந்தவர். அதுக்கு பிறகு அந்த கட்சியை உருக்குலைக்க கூடாது, அந்த கட்சி ஒன்று தமிழர்களுக்கு ஒரு கட்சி வேணும், அது தமிழரசு கட்சி என்று சொன்னாலும் சரி, தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்றாலும் சரி, மக்கள் அதுக்கு ஆதரவளிக்கணும் என்றபடியால் அது ஆதரவளித்து கொண்டிருந்த மக்கள். ஆனால் அவர் இறந்த பொழுது சுமந்திரனும் இன்னொரு பதினைஞ்சு பேரை தவிர அவருடைய இறுதி கிரிகைகளுக்கு கூட மக்கள் இருக்க இல்லை. அதே போல சுமந்திரனுக்கு செல்வாக்கு இல்லை. சுமந்திரனும் அதே மாதிரி அதே நிலை அதே நடவடிக்கை அப்படியே நடந்து கொண்டிருக்கிறார். கொழும்புல வாழ்க்கை அப்படியே மக்களை ஏமாத்துறது, ஒவ்வொரு நாளைக்கு ஒன்றை கதைப்பார். இன்றைக்கு போய் வவுனியாலே ஏதோ புச புலம்பிக் கொண்டிருக்கிறார். யாழ்ப்பாணம் பக்கத்தில் வேறு யாழ்ப்பாணம் பக்கத்தில் வந்தால் க விரட்டுவார்கள் என்று தெரியும். அவரை நேரடியாக ஆக்கள் மோதி கலைப்பினும் அவமானமாக போயிடும் என்று சொல்லி அங்கே போயிருக்கிறார் வவுனியாவுக்கு. வவுனியாவிலேயும் அவருக்கு ஒரு மதிப்பளிச்சு ஒரு தரம் அளிக்க இல்லை. அங்காலே வர்த்தகர் சங்கம் அது சொல்லுவது இதெல்லாம் நிப்பாட்ட முடியாது, தாங்கள் இவர் இவர் நினைக்கிற மாதிரி இல்லை, வேணுமென்று என்னால் விரட்டுக்கும் உண்ணாவிரதம் இருப்போம், நாங்களும் இருக்கிறோம் அவரும் இருக்கட்டுக்கு, இந்த கோரிக்கை முடியும் வரைக்கும் சாகும் வரைக்கும் உண்ணாவிரதம் இருப்போம், அதுக்கு முடிஞ்சுண்டா அவர் விரட்டும், நாங்கள் எல்லாருமே சேர்ந்து செய்ய முடியும் சொல்லி வர்த்தக சங்க தலைவர் சொல்றார். இதுல இருந்து என்ன தெரியுது என்றால் சுமந்திரன் வந்து தன்னுடைய இருப்புக்காக இப்படியான கர்த்தாலையும் அடுத்த வேற மாகாண சபை தேர்தல் சிலவள வந்தால் அது மிருத தெரியல வந்தால் அதுல போட்டியிட்டு சில வேளையில ஒரு முதலமைச்சர் ஆகிட்டால் தன்னுடைய இருப்பை தக்க வைக்கலாம், தன்னுடைய தோல்வியை ஒரு மாதிரி மூடி மறைச்சு தப்பி ஒரு தனக்கும் ஒரு செல்வாக்கு இருக்கின்றதை காட்டிக்கொண்டு அரசியலிலிருந்து இனி ஒதுங்குற வயது வந்துட்டது. கண் வயிறு நிறைச்சு தலைமையும் நிறைச்சு வயசும் போய் எல்லாம் போய் அவ கடு கடைசி ஆக்களை நிற்கணும். இருந்து கொண்டும் இந்த ஆசையை அவருக்கு விட இல்லை. இன்றைக்கு கர்த்தால் ஒன்றை கூட்டி நினைச்சிருக்கிறார், இப்படி ஒன்று ஒரு ஒரு கர்த்தாலை அறிவிச்சு தான் அதில் வெற்றி பெற்றுடுவன் என்று நினைச்சிருக்கிறார். அது பாட்டு தோல்வியில முடிஞ்சு போச்சுது. சரி நண்பர்களே, இந்த செய்தி இன்றைக்கு இந்த செய்தி மட்டும்தான். இன்னொரு செய்தியில் சந்திப்போம். Kooththadiveddai YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கிற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக் பண்ணுங்க, உங்களோட கமெண்ட்கள் எழுதுங்க. இன்னும் ஒரு செய்தியில் சந்திப்போம். அதுவரை மகிழ்ச்சியானதை நினைப்போம், மகிழ்ச்சியானதை செய்வோம், மகிழ்ச்சியானதை பற்றி அடுத்த அடி எடுத்து வைப்போம். நன்றி, வணக்கம்.